முருகப்பெருமான் துணை. உலக ஞான தலைவன் முருகப்பெருமானே ஓலைச்சுவடிகள் மூலம் thuraiyur ஓங்காரக்குடிலாசானுக்கு அருளிய அருள்வாக்கு. இந்த சுவடி வாசகங்களை பக்தியுடன் கேட்டால் கேட்கின்ற உங்களுக்கு ஞானம் சித்திக்கும், உங்களது துன்பம் எல்லாம் தீரும். இதை உங்களுக்கு தருகின்ற நாங்களும் புண்ணியம் பெறுவோம். கேட்ட நீங்களும் புண்ணியம் பெறலாம். நீங்கள் தொடர்ந்து கேட்டு வந்தால் எது பாவம் எது புண்ணியம் என்பதை தெரிந்து கொள்வீர்கள். உயிர்கொலை செய்வது பாவம் என்பதை உணர்ந்து மாற்றிக்கொள்வீர்கள். உயிர்கொலை செய்வது பாவம் என்பதை உணர்ந்து மாற்றிக்கொள்வீர்கள். பாவ புண்ணியங்களை அறிந்து தெளிந்து நீங்கள் செய்த பாவங்களில் இருந்து விரைந்து விடுபட்டு உண்மை ஞானத்தையும் அடையலாம். thuraiyur ஓங்காரக்குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி எட்டு. சுவடி வாசித்தளித்தவர் T. Rajendran, M A, B Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. இருபத்தி ஐந்து பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று திங்கட்கிழமை. பிரம்ம சூட்சம குருராஜனே, பிரணவ சித்திமிகு ஆறுமுக அரங்கனே, தர்ம சக்தி கொண்டு கலியுகத்தில் தனிப்பெரும் தவசியாக அற்புதம் நடத்துகின்ற நடத்துகின்ற ஆறுமுக அரங்கனே, ஞானியே உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் தடையற தொடர்ந்து ஞான அறிவுரை ஆசி தக்கபடி சோபகிருது சிலை திங்கள் தன்னில் சோபகிருது வருடம் மார்கழி மாதம் ஒன்பதாம் நாள் இருபத்தி ஐந்து பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று திங்கட்கிழமை. தன்னிலே அரங்கன் நீ கேட்க தொடர்ந்துரைப்பேன் தர்மனே, உன் சக்தி பெருக வேண்டி தண்டாயுதன் யான் நித்தம் நித்தம் ஆற்றல் கூட்டி கூட்டியே சூட்சும சக்தியாக தொடர்ந்து உன்னுள் உலவி வருகின்றேன். தட்டாது நீ ஏற்கும் அனைத்து உணவு முறையோடு தக்கபடி நீ செய்யும் சேவைகள் அனைத்திலும் சித்தி தந்து ஆறுமுகன் யான் சூட்சமமாக சர்வ பலமாய் இருந்து அருள் புரிகின்றேன். புரியவே அரங்கனுக்கு வாசியோட்டம் புகழ் தருகின்ற தர்ம பலம் அனைத்தும் ஆசி தந்த ஆறுமுகன் யான் நடத்த அற்புதமாய் அரங்கனின் சூட்சும புருவ மத்தி மத்தியிலும் யானை ஜோதியாக பரிபூரண சித்தியாக கலந்துள்ளேன். உள்ளபடி அரங்கனை காண்பவர்க்கு உலகத்தில் இனி பிறவி ஏது ஏது? வல்லமை கொண்டு அரங்கன் சேவை செய்பவர்க்கு வையகத்தில் மரணமில்லா பெருவாழ்வு பெருவாழ்வு ஞானியாகும் மகா சூட்சமம் பிசகின்றி விளங்கி இனிதே உலகில் தர்மவான் அரங்கன் வழி அவர்களெல்லாம் தரணியில் ஞானிகளாகி சிறக்க நேரும். ஞான அறிவுரை ஆசி முற்றி சுபம்.